அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி மூன்றாவது பாடல். பரநாணம் பரம சாத்துவ மகத்துவம் பரம கைவல்ய நிமலம் என்ற ஒரு அற்புதமான பாடல். திருவடி புகழ்ச்சி மூன்றாவது பாடல். வள்ளல் பெருமான் அருளச் செய்த இந்த அற்புதமான பாடலுக்கு உரை விளக்கம். பரமநாணம் மேலான மெய்யான அறிவு எது எனில், கடவுள் உண்மை விளக்க அனுபவ அறிவாம். மற்ற இந்திரிய அறிவு, கரண அறிவு, ஜீவ அறிவு, விசார ஆன்ம அறிவு எல்லாம் அபரநாணமாம். கீழான எந்த அபர நாணத்தாலும் மெய்யான இன்பம் பெற முடியாது. தயவு ஒழுக்கம் பூண்டு சத்தான உண்மை நெறியில் பயில்கின்றவருக்கு உபாய நாணத்தின் உள் ஒளிர் உண்மை நாண பொருள் விளங்கும். மேலும் அந்த உண்மையை கொண்டு வாழும்போதுதான் அனுபவ நாண பொருள் சித்திப்பதாம். இந்த அனுபவ நாண பொருட்டே உண்மையில் பரநாணம் ஆம். பரம நாணம் வாழ்வுதான் உலகில் மெய்யின்ப வாழ்வை கொண்டு வரும். பரம சாத்துவ மகத்துவம் இறையின் பேராற்றல் அதி அற்புதமான புனித இயல்பு கொண்டதா. சாத்துவம் சக்தி நிரம்பியது. மகத்துவம் பெருமை மகிமை ரகசியம் எல்லாமும் சாத்துவ மகத்துவம் என்ற ஒரு சேர கொண்டு கடவுளின் எல்லாம் வல்ல ஆற்றலின் பெருமையை குறிப்பதாக கொள்ள வேண்டும். ஆண்டவரின் உண்மை இப்போது நம் ஆன்ம அணுவிடத்திலே வெளிப்படுவதாய் அறிகின்றதால் இச்சிற்றம்பலத்தில் விளங்கும் இறைவனின் பெருமையும் பேராற்றலும் வியந்து கொள்ளக்கூடியதாய் அறிகின்றோம். இறைநிலையை அணுத்துவமாய் மகத்துவமாய் உள்ள நிலை உணரும்போது அகிலமெல்லாம் நிறைந்த அருட்பெரும் ஜோதி கடவுள் நம் ஆன்மா சிற்றணுவில் எப்படி எழுந்தருளி ஆட்கொண்டுள்ளார் என்பதை எண்ணி எண்ணி வியக்கின்றோம். பரம கைவல்லிய நிமலம். நிமலம் என்றால் மலமாக அல்லது அழுக்கு இல்லாதது. பரநிலை ஆண்டவரின் அருட்ஜோதி வடிவிலே மலமாக இல்லை என்பதை அறிவோம். ஆனால் இந்த நிலை அனுபவம் மிக மேலான நுண்ணிய அருள் உணவென்று தான் அனுபவப்படுவதாய் உள்ளது. கைவல்லியம் என்றால் கைவர பெறுதல், அனுபவத்தில் அடைதல் என்றுதான் பொருள். பரம நிமல பரம் பொருளின் சூழலில்தான் நம் ஆன்மா வடிவோடு இருக்கின்றது என்பதை உணர்த்துவது போல இங்கே கைவல்லிய நிலையை நடுவே வைத்து பரமத்தையும் நிமலத்தையும் இருபுறமும் அமைத்தது போல் காண்கிறோம். நம் திரு அருள் பிரகாச வள்ளலார் கைவல்லியம் பரம கைவல்லிய நிமலமானது மேலான ஒரு பொருளை வழங்க வந்துள்ளது. யாதெனில் நிமலம் என்ற சொல் நம் அருட்பெரும் ஜோதி கடவுளை சுட்ட வந்துள்ளதால் மலம் இல்லாதது என்று குறித்தல் சிறப்பு ஏதும் இல்லை. அன்றி நிமலம் என்பதில் நீக்கு பின் இர் அல்லது இன் தொக்கி நிற்பதாய் கொண்டு விரித்து காணும்போது நிர்மலம் அல்லது நின்மலம் என்றாகும். இது மல நீக்கத்தை அல்லது ஒழியவே சுட்டுவதற்காக கொள்ளலாம். இதைவிட நிமலம் என்பதில் நீ ஈ என்னும் அருள் பிரவண பிரணவத்தோடு பிரணவத்தோடு கூடிய இந்து என்னும் நகரமை எங்கும் நிறை கடவுளாய் குறிப்பதையும், மலம் என்பதற்கு அழுக்கு என்பதற்கு பதில் கற்பூரம் என்ற பொருளை கொண்டால் கடவுளுக்கு இயற்கை கற்பூர மணம் உண்டு என்பதை வள்ளல் பெருமான் அனுபவ மாலையிலே கண்டுகொள்ளலாம். வள்ளல் பெருமான் எழுதிய அனுபவ மாலையிலே நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். அக்குவாபவத்தில் அழுக்கென்னும் பொருள் கொள்ளும் மலமாயிருக்கும் என்று பக்குவத்தில் கற்பூரமாக கொள்ளலாம். மேலும் ஈசன் என்றது சூடம் அல்லது கற்பூரம் என்பது பரிபாஷை பொருளாம். எனவே நம் திரு அருள் பிரகாச ராமலிங்க சாமிகள் அடிகளார் பெற்ற கைவல்லிய நிமலம் அருள் பிரகாச கற்பூர மணமாக அவர்பால் கொண்டு கொள்ளலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான மெய்ஞான விளக்கம். பரமநாணம் பரம சாத்துவ மகத்துவம் பரம கைவல்ய நிமலம். பரமநாணம் என்பது உண்மையான மெய்யறிவை குறிப்பது. நமக்கு இருக்கக்கூடிய எந்திர அறிவு, கரண அறிவு, ஜீவ அறிவு, விசார ஆன்ம அறிவு எல்லாம் அபரநாணம். உண்மையான தயவு ஒழுக்கம் பூண்டு சத்தியமான உண்மை நெறியிலே பயில்கின்றவர்களுக்கு நாணத்தின் உள்ளொளிர் உண்மையாக நமக்குள்ளவே ஊற்றெடுக்கும்னு சொல்றாரு சாமி திரு அருள் பிரகாச வள்ளலார், நம்மளுடைய வள்ளலார். அந்த பரம சமத்துவ மகத்துவம் வந்து இறைவனுடைய பேராற்றல் பெற்றது. அதனுடைய வல்லமை நம் மீது விழுகிற போது, சேர போது நமக்கு பெருமை வருது, மகிமை வருது. இந்த அக இன்ப ரகசியங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலை பெறக்கூடிய மனநிலையும் நமக்கு வருது. பரம கைவல்ய நிமலம். அப்ப நம்மளுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய புற அழுக்குகளெல்லாம் நீக்கி அகநிலையோடு ஒன்றி செய்து மரணமில்லா பெருவாழ்வை நமக்கு வாழ வைத்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அற்புதமான தரிசனம் நமக்கு கிடைக்கக்கூடிய நிலை வரும் என்பதை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அதனால் என்னவோ தெரியல, அவர் ஒரு பா பாடுறார், அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமேன்னு. அப்போ வள்ளல் பெருமான் பாடுகிற அந்த பாடல், சிற்பாதம் பொற்பாதம் சீரே சிறந்தது, சித்தாடுகின்ற திருநாள் பிறந்தது, கற்பக நெஞ்சு கரிசை துறந்தது, கற்ற பொய் நூல்கள் கணத்தே மறந்தது. அப்போ அந்த இறைவனுடைய நிலையை நாம் உணர்ந்து கொண்டு இறை நிலையாக மாறக்கூடிய நிலை இருக்கு ஏற்படுது. அது மட்டுமல்ல, என்ன சொல்றாரு, செத்தார் எழுகின்ற திருநாள் அடுத்து சிவநெறி ஒன்றே எங்கும் தலை எடுத்து இத்தரணி முதல் வானும் உடுத்தது, இரவா வரந்தான் எனக்கு கொடுத்தது, சத்திய ஞான சபை என்னுள் கண்டேன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டேன், நித்திய ஞான நிறையமுது உண்டேன், நிந்தை உலகில் சந்தையை விண்டேன், வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடி சென்றனர், வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர், தஞ்சம் எனக்கருள் சாமினி என்றனர், சன்மார்க்க சங்கத்தவர்கள் வென்றனர்ன்றார்.
புறங்கூறியவரெல்லாம் புல்லன போயினர், பொற்படி கீழ்ப்புற மீளவும் மேயினர், மரம் கூறினோர் என் செய்வோம் என்று கூவினர், வாழிய என்ற சொல் வா சொல் வாயர் சொல்லு சொல்லவ வாயினர் ஆயினர் என்றார். ஆகவே அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. யாரெல்லாம் இந்த திருவடி புகழ்ச்சி பாடலை கேட்கிறார்களோ படிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதுதான் உண்மையும் கூட. நான் கூட இப்போ ஒரு முப்பது நாளாக என்னால் பேச முடியல வீட்டினுடைய பணியின் காரணமாக. இருந்தாலும் எனக்குள்ளாகவே இருந்து என்னை ஏக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய அந்த அன்பும் கருணையும் தயவும், ஜீவா காருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்ற அந்த பணி செய்வதற்கு கூட போன பூசத்துக்கு கூட போக முடியல. ஆனால் அதற்கான பொருளை எனக்கு கொடுக்க உதவினார் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள். ஆகவே உண்மையான நிலையை அடுத்தவர்களுக்கு அன்பும் கருணையை மட்டுமே செய்ய வேண்டும் என்ற செய்தியை சொல்லக்கூடியது திருவடி புகழ்ச்சி பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.